இங்கே வந்திருக்கும் என்னுடைய அப்பா அம்மா அவர்களுக்கும் வெளியூர்லேருந்து வந்திருக்கும் அவங்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிஸ்டர் பொன்னுசாமி கார்த்திக் சார் அவர்களுக்கும் NFDB சார்பாக thanks சொல்கிறேன். அதாவது எனக்கு சப்போர்ட்டாக இருந்த நம்ம ஃபேமிலி ஃபஸ்ட்டு வந்ததும் எம்டிஸ்லாம் ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போதே எனக்கு ஃபஸ்ட்டு தனியாக என்ன பண்ணணுன்றத சொல்லி கொடுத்தாங்க. திரும்பவும் அதுலேருந்து ஒரு டெவலப்மெண்ட் எனக்கு கொண்டு வந்தது மிஸ்டர் ஆனந்த் சாரும் தங்கதுரை சாரும் தான். இந்த கம்பெனியில் நான் வந்து பார்த்திங்கன்னா 7 மந்த் தான் ஆகுது, 8 மந்த் கம்ப்ளீட்டடு. இதுக்குள்ளே இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சதுக்கு ரொம்ப நன்றி. போன டைம் கெஸ்ட்டாக வந்திருந்தேன், ஆனால் இந்த ஸ்டேஜில் இப்போ நிற்கிறேன்னா மிஸ்டர் பொன்னுசாமி கார்த்திக்கு ரொம்ப thanks. நான் என் டீமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஜாயின் பண்ணதும் தங்கதுரை சார் வந்து கேட்பது மரியாதை கொடுத்து நடந்துப்பீங்களான்னு கேட்டிருந்தார். அவருக்கு இன்ன வரைக்கும் நான் நம்ம ஃபேமிலிக்கு மரியாதை கொடுத்துட்டு தான் நடந்திருக்கேன். அதுவும் நெக்ஸ்ட்டு எம்டி ஆனந்த் சார், அவர் வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஆஃபீஸில் 4 மாதமாக வேலையே தெரியாது. வருவேன், திரும்ப ஈவினிங் ஆனால் கிளம்பி போவேன், வருவேன் ஈவினிங் ஆனால் கிளம்பி போவேன். நெக்ஸ்ட்டு அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் தான் என்னன்றத ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சைட் விசிட் வந்த ஒரு மாதத்தில் ஒரு 20 சைட் விசிட் கொடுத்துருப்பேன். அப்போ 20 புக்கிங், ஒரு புக்கிங் கூட எடுக்க முடியாது. ஆனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 20 சைட் விசிட் கொடுத்து அதுலேருந்து 5 புக்கிங் எடுத்திருக்கேன். அதுக்கு வரைக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய சைட் விசிட் கொடுக்கும்போது ப்ராப்ளம் நிறைய இருக்கும். அப்போ உடனே நான் தங்கதுரை சாரை மீட் பண்ணி நான் நேரில் பேசுவேன். அவர் சொல்லி கொடுப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், தடுமாறினா அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க ஒரு வாய்ப்பு. திரும்பவும் அதுவும் முடியலன்னா ஆனந்த் சாரை மீட் பண்ணுவேன், அவர்கிட்ட பேசுவேன், சார் இது மாதிரி சின்ன இஷ்யூ ஆகிருக்குன்னு சொல்லிட்டு அவர் அதுக்கான பதில் கொடுப்பார். திரும்ப அதை ஃபாலோ பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வீக் தான் அது ஒரு ரிசல்ட் என்னன்னு தெரியும். எதுவுமே உடனே கிடைச்சிடாது. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து தோல்வி, தோல்வி தான் வெற்றியே. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. பல தோல்விகளை பார்த்தா மட்டும்தான் ஒரு வெற்றியை காண முடியும். சார் ஃபஸ்ட்டு எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா Tulip Garden apartment Mrs Pavithra madam சக்ஸஸாக பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து இல்லை, ரொம்ப அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன்.
Thank you sir, thank you so much.
எல்லோரும் வெளியிலேருந்து வந்தவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள் லீவ் போட்டு வந்திருப்பாங்க, அவங்களுக்கும் ரொம்ப thanks. எல்லாருக்குமே thanks.